வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இந்த வீடியோவை எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்ப்போம். 253 அடித்த ரிசல்ட்டு இன்றைக்கி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க, 253 அடித்த ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், 1ஆம் தேதி 10வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 435வது குழுக்குள்ள கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். சரி, ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கெஸிங் பார்க்க போகிறோம். உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நடைபெற்றா வந்து செவ்வாய்க்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்கு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு விளையாடுங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்க. 9 நம்பரே 3ஆம் நம்பர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு 9 3ன்னு எடுத்திருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டுங்க பாருங்கள், 1ஆம் நம்பரையும் 0வே எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு பாருங்கள், 3ஆம் நம்பரையும் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சி போர்டு பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள். ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பி போர்டு மூணாம் நம்பரையும் எட்டாம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், ஒன்றாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், மூணாம் நம்பரையும் எட்டாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள், அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி கெஸிங்காக பாருங்கள். உங்கள் கணக்கு கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடுத்து 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
இந்நிலையில் சதி இளைஞர்கள் ஆவாரம்பாடியில் கையகப்படுத்தி போலீசார் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றனர்.
நாலு நம்பர் விளையாடுங்க, சாரி 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 426, 398, 400, 377. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 செட்டு கொண்டு வந்துருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
நாலு நம்பரு விளையாடுங்க பாருங்கள். 14, 59, 36, 75, 82, 26, 36, 26. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். 26, 75, 46, 77, 35. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுங்களுக்கு. ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பாட்ஸில் பாருங்கள், 356 பாட்ஸ், 893 பாட்ஸ், 406 பாட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்ஸில் 3 செட்டு கொண்டு வந்துருக்கோம். நாளைக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்கணும். ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன். ரிசல்ட்டு நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்கள் கணக்கில் வந்தால் விளையாடுங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இவ்வளோ நேரம் நீங்கள் வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?